ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஓரு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த ஐம்பத்தி ஓரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பெரிய நன்மையும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைச்சிருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் நிறைவேற்றப்படுவதாக அறிவித்தார்கள். அறிவிச்சு அல்ல நிறைவேற்றிட்டாங்களா? இல்லை இல்ல, ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதியில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு பரப்புரையாற்றி வருகிறார். ஆகவே நாட்டு மக்களிடத்திலே கவர்ச்சிகரமாக பேசி நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் எல்லாம் அறிவித்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சியிலே அமர்ந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு நாட்டிலே விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்குது. ஆக ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, இந்த பகுதியிலே தொழிலாளர் நிறைய மக்கள் நிறைந்த பகுதி, நடுத்தர மக்கள் நிறைந்த பகுதி, இந்த மக்கள்லாம் விலைவாசியில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அரிசி விலை கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு இருபது ரூபாய் ஏறி போச்சு. இதையெல்லாம் நாங்கள் மளிகை கடையில் வாங்கின லிஸ்ட்டு. இதை ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் இந்த ஆட்சியில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்க என்ற விவரத்தை சொல்வதற்காக இதை நான் இங்கே வாசிக்கிறேன். இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் பச்சரிசி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்தது. அதிமுக ஆட்சியில் இப்போ எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிது ஒரு கிலோ. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு அதிமுக ஆட்சி. இன்னைக்கு திமுக ஆட்சியில் நாற்பத்தி எட்டு ரூபா. கடலெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் நூற்றி முப்பது ரூபா. இன்றைக்கு திமுக ஆட்சியில் நூற்றி தொண்ணூறு ரூபா, ஒரு லிட்டருக்கு அறுபது ரூபா அதிகம். நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் நானூறு. துவரம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் முப்பது ரூபா நூற்றி முப்பது ரூபா, ஐம்பத்தி ஆறு ரூபா கிலோவுக்கு அதிகம். உளுத்த பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபா அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் நூற்றி இருபது ரூபா, ஒரு கிலோ நாற்பத்தி ஒரு ரூபா. இது எதற்காக நான் இந்த நேரத்தில் வாசிக்கிறேன் என்று சொன்னால், அதிமுக ஆட்சியில விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தோம். திமுக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இதை கட்டுப்படுத்த இந்த அரசினால் திறமை இல்லை. இதனால் ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
மீண்டும் அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது இந்த விலைவாசி குறைப்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்வோம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சு எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் வெளி மாநிலத்தில் குறைத்த விலைக்கு வாங்கி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக அதை விலைவாசியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அரசாக அதிமுக அரசு இருந்தது. இதனால் ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் பாதிப்புக்குள்ளாகாமல் பாதுகாக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு ஸ்டாலின் பேசுறார், திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே.